Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Thangalaan. இது ஒரு பீரியட் ஆக்ஷன் அட்வென்ச்சர் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி பிரிட்டிஷ் டைம்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. வட ஆற்காட்டில் வேப்பூர்னு ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் விக்ரம், பார்வதி திருவோத்து அவங்களுக்கு பசங்க இருக்காங்க. இவங்க ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க. அவங்க இருக்க ஃபேமிலியை சுற்றி நிறைய சின்ன சின்ன குடும்பங்கள் இருக்காங்க. இந்த குடும்பங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த அந்த மக்களுக்கு எல்லாம் ஒரு தலைவன் மாரி விக்ரம் இருக்காரு. இவங்க விவசாயம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்களோட நிலத்துல. இப்படி இருக்க சூழ்நிலையில அங்க ஒரு ஜமீன்தாரால இந்த இவங்களோட நிலங்கள் எல்லாம் வந்து ஆக்கிரமிக்கப்படுது. இதனால விக்ரம் வந்து கோபம் அடைகிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி இருக்க சூழ்நிலையில அவர்கிட்ட ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி வந்து ஒரு உதவி கேட்கிறாரு. அது என்னன்னா, கோலாறுல இருக்க தங்கம் எங்க இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணு. அப்படி ஹெல்ப் பண்ணனா அதுலேருந்து எடுக்கிற தங்கத்துல சில பகுதிகளை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், அதை வச்சுக்கிட்டு நீங்க நிலத்தெல்லாம் மீட்டுட்டு சந்தோஷமா வாழுங்க. இதெல்லாம் சொல்லி விக்ரம் கிட்ட ஹெல்ப் கேட்கிறாரு. விக்ரம் யோசிக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, விக்ரம்க்கும் இந்த கோலார் தங்க எடுக்கிற இடத்துக்கும் இடையில ஆல்ரெடி ஒரு கனெக்ஷன் இருக்கும். அது விக்ரம் அவரோட மூதாதையர் வழியில அவருக்கு இருக்கும். யோசிச்ச விக்ரம் அவர் பிரிட்டிஷ் அதிகாரியோட அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு அவரோட தங்கம் இருக்கிற இடத்த தேடி தன்னோட சின்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தோட போறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Thangalaan. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். ஏன் நடிச்சிருந்தாங்கன்னு சொல்கிறத விட வாழ்ந்திருந்தாங்கன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விக்ரம், அவரை பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல. அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி பயங்கரமாக நடித்து நிரூபித்தவர். அவர் தன்னோட வழக்கமான எக்ஸ்ட்ராடினரி நடிப்பை இந்த படத்துலையும் கொடுத்துருக்காரு. அவரோட உழைப்புலாம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஒன்று. அடுத்து பார்வதி திருவோத், அவங்களும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்களோட ரீசன்ட் படமாக உள்ளொழுக்கு படம் பார்த்தேன் மலையாளத்தில். அந்த படத்துல அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் அவங்க ஒரு வேற ஒரு கேரக்டராக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காங்க. பயங்கரமான பர்ஃபார்மன்ஸில் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்தவங்க எல்லா நடிகர்களும் அவங்களோட முழு உழைப்பையும் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்ட இந்த படத்தோட மியூசிக் ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் தெறிக்க விட்டுட்டாருன்னே சொல்லுவேன். நிறைய இடங்கள்ல கூஸ் பம்பான மோன்லலாம் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு தாக்கி எடுத்துட்டாரு. கண்டிப்பாக இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் தான். சாங்ஸும் கேட்குற லெவலில் தான் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட மியூசிக் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஒளிப்பதிவு கிஷோர் குமார், எடிட்டிங் செல்வா ஆர்கே. இவங்க ரெண்டு பேரும் டெக்னிக்கலாக இந்த படத்துக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு, எடிட்டிங் இந்த ரெண்டுமே இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு நான் சொல்லுவேன். அடுத்ததாக இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயை பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இந்த ரெண்டு கேட்டகரியுமே சொல்லுவேன். காரணம், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறைய இடங்கள் சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது எனக்கு பாசிட்டிவ் மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சில இடங்கள்லாம் லைட்டாக எனக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் லைட்டாக உருவாக்குனுச்சு. நெக்ஸ்ட்டு சில இடங்கள்லாம் கொஞ்சம் வசனங்கள் கூட லைட்டாக புரியல. ஸோ அது எனக்கு நெகட்டிவ் கேட்டகரியில் பட்டுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்துருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட நெகட்டிவ்னு பட்டது மிகப்பெரிய நெகட்டிவ் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பயங்கரமாக சொதப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஏன்னா விக்ரம் அவரோட டீமோட போகிறப்ப அடுத்தடுத்து சில தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த தடங்கள் வருது சுற்றி சுற்றி ஒரே மாதிரியே நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு சலிப்பை உருவாக்கிறது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே படம் வந்து நகரலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்வு உருவாக்குது. அந்த சோர்வுனாலேயே நமக்கு கிளைமேக்ஸில் வர ஒரு ட்விஸ்ட்டு பெருசாக இம்பேக்டை உருவாக்கவே இல்லை. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனப்பட்ட இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ், டெக்னிக்கலாக பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு, எடிட்டிங் இந்த விஷயங்கள் எல்லாம் பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ண இந்த டீம் விஎஃப்எக்ஸில் கண்டிப்பாக இன்னும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா ரொம்பவே சுமாராக எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான படம் விஎஃப்எக்ஸை தவிர. ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. குறிப்பாக செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாகவே சொதப்பிட்டாங்கங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த படம் விக்ரமோட அபாரமான நடிப்பில் பா ரஞ்சித் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவி. உங்களுக்கு கமர்ஷியலான படங்கள் பிடிக்கும், நீங்கள் ஒரு ஜென்ரலான ஆடியன்ஸாக இருந்தால் இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இல்லை. இந்த படத்தில் வயலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அடல்ட்ஸ் ஒன்லிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.